பாபா சொல்கின்றார், சக்திகளினுடைய சித்திரத்தில் சக்திகளுடைய அடையாளமாக என்ன காண்பிக்கிறார்கள்? ஒன்று, அவர்கள் அலங்காரியாக இருக்கிறார்கள். இரண்டாவது, சம்ஹாரிகளாகவும் இருக்கிறார்கள். அலங்காரங்கள் எதற்காக இருக்கின்றன? சம்ஹாரம் செய்வதற்காக. இவ்வாறாக அலங்காரி சம்ஹார மூர்த்தியாக தங்களை புரிந்து கொண்டு நடந்து கொள்ளுங்கள். நான் சம்ஹார மூர்த்தி என்ற நினைவு இருந்ததென்றால் அவர்கள் ஒருபொழுதும் மாயையின் வசமாக மாட்டார்கள். அனைத்து அலங்காரங்களையும் சரியான முறையில் தாரணை செய்திருக்கிறோமா என்று எப்பொழுதும் சோதனை செய்யுங்கள். ஏதாவது ஒரு அலங்காரம் ஒருவேளை தாரணை ஆகவில்லை என்றால் வெற்றியாளராக ஆக முடியாது. சுமங்கலிகள் எப்பொழுதும் சுமங்கலித்தன்மையின் அடையாளத்தை நிலையாக வைத்திருக்கிறார்கள். தன்னுடைய ஸ்தூல அலங்காரம் குறைகிறது, மேலும் கீழுமாக ஆகிறது என்றால் அதை அடிக்கடி சரி செய்து கொள்கிறார்கள். ஆகையால் ஏதாவது ஒரு அலங்காரம் கெட்டுவிட்டால் அதை சரி செய்ய வேண்டும். அவ்யக்த முரளி இருபத்தி ஒன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று பத்து இருபத்தி ஐந்து.